Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் மறுபடியும் வீடியோ போட்டுட்ருக்கேங்க. ஏன்னா எதுவுமே எனக்கு போட மைண்டே இல்லாமல் இருந்தனால இத்தனை நாள் நான் வீடியோ போடல. ஸோ இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டேங்க. அதாவது எனக்கு ஹாப்பி பர்த்டே நேற்று. அதாவது பர்த்டே செலிப்ரேட் பண்ணலை பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய ஒரு கொலாப்ஸ்லாம் நடந்துருச்சு, அதனால் பண்ண ஐடியா இல்லை. சரி இருந்தாலும் என் பிள்ளைங்க எங்கேயாவது வெளியே போகணுன்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் எங்கேயும் போக முடியாது, மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னாலும் சரி அட்லீஸ்ட் ஒரு ஜூஸ் ஷாப்புக்காவது போகலாம் அப்படின்னாங்க. அதனால் ஜூஸ் ஷாப்புக்கு வந்திருக்கோம். ஸோ அதை தான் நான் வாய்ஸ் போட்டேன். ஆனால் வாய்ஸ் வந்து ரொம்ப இரிட்டேஷனாக இருந்தது. ஸோ அதனால தான் அதை மியூட் பண்ணிவிட்டு நான் என்னுடைய ரியல் வாய்ஸே கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து டன் கொடுத்து உட்காந்து ஜூஸ் குடிக்கலான்ட்டு வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணி விஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, இன்றைக்கி செலிப்ரேஷன் எவ்வளோதான் கிடையாது, இந்த பர்த்டேவோட செலிப்ரேட்டு கண்டிப்பாக இன்னும் ஒரு டூ டேஸில் பண்ணலான்ட்டு இருக்கோம். அது எங்கே பண்ணுறோம் எப்படி பண்ணுறோன்றது அடுத்தடுத்த வீடியோவில் வரோங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இப்போ இனி கண்டிப்பாக கண்டினியூஸாக போடலான்னு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே பார்த்து உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அதே மாதிரி பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய டிப்ஸ்லாம் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ என்னோடய கண்டிப்பாக வீடியோவில் கண்டினியூவாக வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எனக்கு தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய ஃபேமிலிஸ் எல்லாமே எப்படி இருக்காங்க அப்படின்றத பாருங்கள். ஒரே பர்கர் வேணும் மழைக்கு சூடாக அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்ட்டு வந்தாச்சு. ஏன்னா எப்போவுமே ரெகுலராக வாங்கி தர்றதில்ல, மோஸ்ட்லி ஒரு மந்த்லி ஒன்ஸ் இல்லைனா டூ மந்த்லி ஒன்ஸ் தான். சரி ஓகே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதை தான் வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு பர்கர் மெயினாக தேவைப்படுதோ இல்லையோ, சாஸுக்காகவே ரியா பாப்பா அப்படி பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ எந்த மாதிரி வீடியோலாம் போடலாம், உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ தேவைன்றதும் எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் சாப்பிட்றத மட்டும் என் வீட்டுக்காரர் எடுத்து வீடியோ கேப்சர் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க சாப்பிட்றதையும் நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அவ்வளோ ஒரு ஸ்பெஷலாலாம் போகலை. ஆனால் இந்த ஸ்பெஷல் எனக்கு பெருசு தான். ஏன்னா என் ஃபேமிலியோட செலிப்ரேஷன் பண்ணுறது அது ஒரு ஹாப்பி தான். சரி இருந்தாலும் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னுடைய வீடியோவும் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறுபடியும் கண்டினியூவாக வீடியோஸ் வர இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோதான், ஜூஸு எல்லாமே ஸ்நாக்ஸ்லாம் முடிச்சாச்சு, கிளம்பியாச்சு, பில்லும் பே பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.
அம்மா பிறந்த நாளைக்கு கேக்கு பர்த்டே.
இப்பெல்லாம் அநியாயமா ஏமாத்தக்கூடாது. பாப்பாவும் பொண்ணுங்களும்.
கை நிறைய ஒன்று வச்சுக்கிறீங்களா?
இந்த புடிமா.